60 வருடங்கள்ல பல போராட்டங்களை, பல ஏமாற்றங்களை, பல அரசியல் தலைவர்களை, பல முதல்வர்களை, பல வாக்குறுதிகளை இந்த தமிழ்நாடு எந்த அளவு பார்த்திருக்கோ அந்த அளவு ஒரு திட்டமும் பார்த்திருக்கு. அந்த திட்டத்தோட பேரு 1957 காமராஜர் முதலமைச்சராக இருந்தப்போ அவிநாசி எம்எல்ஏ மாரப்ப கவுண்டர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை காமராஜர் கிட்ட எடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் நடந்த ஒவ்வொரு தேர்தலோட தேர்தல் அறிக்கையிலையும் இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்துவோம்ன்ற வாக்குறுதியை எல்லா கட்சிகளுமே கொடுத்தாங்க. அந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமான்னு கேட்டா ஆமாங்க. ஏன்னா இந்த திட்டத்தால கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர்னு 3 மாவட்டத்தோட விவசாயம் செழிக்கும். 35 லட்சம் மக்களோட குடிநீர் தேவை பூர்த்தியாகும். 24,000 ஏக்கர் புதிய விவசாய நிலங்கள் உருவாகும். இந்த 3 மாவட்டங்கள்லையும் 1500 அடிக்கு கீழே இருக்க நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து 50 அடிக்கு வரும். இத்தனை சிறப்பம்சங்கள் வாய்ந்த இந்த திட்டத்தை ஏன் 60 வருஷமா யாராலையும் செயல்படுத்த முடியல? 1957க்கு பிறகு பல முறை இந்த திட்டத்தை செயல்படுத்த 2 கட்சியின் அரசாங்கங்களும் முயற்சி செஞ்சாங்க. முயற்சி யார் வேணாலும் செய்யலாம். முறையா திட்டமிட்டு நடைமுறையில சாத்தியமாக்கியவரைத்தான் இங்க சாதித்தவர்னு சொல்லுவாங்க. அப்படி சாதிச்சவர் யாருன்னு சில ஆதாரங்களோட பார்ப்போமா? 2011க்கு முன்னாடி எங்க கட்சி அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சுன்னு யார் என்ன சொன்னாலும் அது எதுவுமே இங்க செயல்பாட்டு வடிவம் பெறல. ஏன்னா எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த ஒரு சரியான திட்ட அறிக்கை வேணும். அதுதான் DPR, detailed project report. 2011ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியில இதற்கான DPR வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு நான் சொல்லல. இது 2016 தமிழ்நாடு பொதுப்பணித்துறையோட நீர்ப்பாசன அறிக்கை. இந்த அறிக்கையின்படி 2011 அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான DPR 1862 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டதுன்னும், இந்த திட்டப்படி பவானி ஆத்திலிருந்து பெருந்துறை மற்றும் அவிநாசி கிளைகள்ல 2 கால்வாய்களை உருவாக்கி 3 மாவட்டங்கள்ல இருக்க 1045 ஏரி குளங்கள்ல நீர் நிரப்பப்படும்னு கூறப்பட்டிருக்கு. ஆனா இந்த திட்டத்துல இருக்க சில தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள், நடைமுறை சிக்கல்களை சரி செய்யற வகையில மேம்படுத்தப்பட்ட மாற்று திட்டத்தை உருவாக்கும் பணிகளை அம்மா அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அந்த வருடம் அம்மா அவர்களோட மறைவுக்கு பின்னால அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடங்கிருமோன்னு விவசாயிகள் நினைக்கிற நேரத்துல 2018 மார்ச் மாசம் 1652 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டுல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில புதிய திட்டம் வடிவமைக்கப்பட்டு அந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதா பொதுப்பணித்துறை கூறுது. இப்போ உருவாக்கப்பட்ட புதிய திட்டத்தின்படி காளிங்கராயன் அணைக்கட்டு உட்பட 6 இடங்கள்ல நீரேற்று நிலையங்கள் அமைச்சு 1045 நீர்நிலைகளுக்கு நீர் அனுப்பும் திட்டத்துக்கான பணிகளை 25/12/2019 அன்று தொடங்கப்பட்டுச்சு. 8/4/2021 அன்னைக்கு 1652 கோடி ரூபாய்க்கான பணிகளும் முடிஞ்சு மேலும் 104 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுச்சு. 2021 ஆட்சி மாறிய பிறகு 2022 மார்ச் மாசத்துக்குள்ளார அந்த 104 கோடிக்கான பணிகளும் முடிஞ்சு 94% பணிகள் நிறைவடைந்ததா நான் சொல்லல, திமுக அரசினுடைய நீர்வளத்துறையின் பர்ஃபார்மன்ஸ் பட்ஜெட் சொல்லுது. 2022 மார்ச் மாசமே 94% பணிகளும் முடிஞ்சிருக்க நிலையில மீதி இருக்க 6% பணிகளை இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்தடிச்சு அதிமுக அரசு சரியா நிலத்தை கையகப்படுத்தல, சரியா நிதி ஒதுக்கல அப்படின்னு பல பொய்யான காரணங்களை சொல்லி 2 வருஷமா விவசாயிகளை அலக்கழிச்சு 2024ல தான் திமுக அரசு இந்த பணியை முடிச்சிருக்காங்க. மீதி இருக்க 6% பணிகளையும் சீக்கிரமா செஞ்சுட்டா 94% பணிகளை எடப்பாடியார் தான் செஞ்சாருன்ற மாதிரி ஆகிரும். ஆனா இந்த பேர் நமக்கு கிடைக்கணும்ன்ற அரசியல் லாபத்துக்காக 2 வருஷமா விவசாயிகளை இந்த ஆட்சியில கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தோட இரண்டாம் கட்ட திட்டமா மேலும் 1400 குளங்களை நிரப்புவதற்கான பணிகளை தொடங்க சொல்லி விவசாயிகள் இந்த அரசு கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை இந்த அரசு கண்டுக்காததால எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கிட்ட விவசாயிகள் இதே கோரிக்கையை வச்சிருக்காங்க. எடப்பாடியார் அவர்களும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் இரண்டாம் கட்ட திட்ட பணிகள் தொடங்கும்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஏன்னா அதிமுக ஆட்சி அமைஞ்சா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாதிரியே விவசாயிகளுக்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு.